அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். அன்புள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, இன்றோடு நாங்கள் பத்தாவது நாளுக்குரிய ரெக்கார்டிங்கை நாங்கள் செய்கிறோம். நாங்கள் இந்த பூமியில் எனக்குரிய பணி என்ன, நான் இந்த பூமியில் நான் பெஸ்ட்டாக நான் இயங்குறதா இருந்தால் அல்லாஹ் நோக்கிய அந்த பாதையில் நான் இந்த மனோநிலை எப்படி சமைக்கப்பட்டிருக்கணும், நான் இங்கே ஆற்ற வேண்டிய அந்த மிஷன், நான் என்னென்ன வேலைகளை செய்யணும், செஞ்சு அல்லாஹ்வோட திருப்தியை பெற்றுக்கொள்கிறது என்ற அந்த விஷயங்களை பார்த்து கொண்டு போகிறோம். அதுக்காக நாங்கள் குர்ஆன் வசனங்கள், குர்ஆனில் உள்ள சொல்லாடல்கள், கருத்துகளையே எடுத்து நாங்கள் பார்க்குறோம். அந்த வகையில் இன்றைய தினம் சூரத்து ஹூத் பதினோராவது அத்தியாயம் அறுபத்தி ஓராவது வசனத்தில் வர்ற ஒரு வசனத்தை நாங்கள் எடுத்து பார்க்க போகிறோம். அது வருவது என்னென்னா, வைல சமூத அஹாஹும் சாலிஹா قال يا قوم اعبدوا الله ما لكم من إله غيره هو أنشأكم من الأرض واستعمركم فيها فاستغفروه ثم توبوا إليه إن ربي قريب مجيب என்று வருது. அதாவது நாங்கள் சமூத் சமூகத்தினருக்கு அவங்க அவர்களுடைய சகோதரர் சாலிஹ நபியாக அனுப்பி வைத்தோம். அவர் தன் சமூகத்தை பார்த்து சொன்னார், யா கௌமி, எனது சமூகமே, அபுதுல்லாஹ, அல்லாவை நீங்கள் வழிபடுங்க, மாலக்கும் மின் இலாஹின் கைரு, அவனை தவிர வேறு கடவுள்கள் உங்களுக்கு எவரும் இல்லை. ஹுவ அன்ஷாக்கும் மினல் அர்தி, அவன்தான் உங்களை இந்த பூமியிலிருந்து உருவாக்கினான். வஸ்தாமரக்கும் ஃபீஹா, அதில் உங்களை வாழ வைத்தான். ஃபஸ்தக்ஃபரூஹு, அவனிடமே நீங்கள் பாவ மன்னிப்பு கேளுங்கள். சும்ம தூபு இலைஹி, அவனிடமே திரும்பி வந்து விடுங்கள். இன்ன ரொப்பி கரீபு முஜீப், எனது இறைவன் மிக அருகாமையில் இருப்பவனாகவும் பிரார்த்தனைகளை அழைப்பை செவியேற்று அதற்கு பதில் சொல்பவனாகவும் இருக்கின்றான் என்று அவர் சொன்னார். இதில் நாங்கள் பார்க்க போகிற அந்த வசனம் என்றால் இஸ்தாமரக்கும் ஃபிஹா, அதில் உங்களை வாழ வைத்தான் என்ற அந்த சொல்லத்தை நாங்கள் பார்க்க போகிறோம். அதாவது சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க அந்த சமூகத்தை பார்த்து, எனது சமூகமே அல்லாஹ்வுக்கே நீங்கள் வழிபடுங்க, அவனை தவிர ஒரு வேறொரு கடவுள் உங்களுக்கு இல்லை. பூமியிலிருந்து தான் அல்லாஹ் உங்களை உருவாக்கினான், பூமியிலிருந்து உங்களை உருவாக்கி அதில் உங்களை வாழ வைத்தான் என்று அவர் சொல்கிறார். அப்போ அந்த அது அப்படி தான் மொழிபெயர்க்கிறது. ஆனால் இதில் இதை பார்க்குறேன்டால் நான் இந்த சொல் விளக்கங்களை நான் இந்த இதுகளில் நான் சொல்கிறது உங்களுக்கு தெரியும். அந்த வகையில் இஸ்தாமர என்ற என்னென்னா, அமர என்றால் வாழ்ந்தான், உம்ர் என்றால் வயசுக்கு சொல்கிறது. அப்போ அமரண்டா வாழ்ந்தான், ஆமீர் என்றா வாழ்பவன். அப்போ அமர என்ற அந்த மூ அந்த மூ அதாவது அந்த அடிப்படை மூன்று எழுத்து அந்த சொல்லோட அலிஃப் சீன் தா என்ற மூன்று சொற்கள் சேர்றது. இஸ்தாமர, இஸ்தஃப் அல என்ற இஸ்த என்ற சேர்ந்தா கேட்டுக்கொண்டான் என்ற கருத்து அதில் இருக்குது. அப்போ உதாரணத்துக்கு அதினென்றா அனுமதித்தான், இஸ்ததன அனுமதி கேட்டான், கஃபர மன்னித்தான், இஸ்தகுஃபர மன்னிப்பு கேட்டான், பாவ மன்னிப்பு கேட்டான், ஃபஹீம் என்றா விளங்கினான், இஸ்தஃஹம விளக்கம் கேட்டான், தாயிம என்றா சாப்பிட்டான், இஸ்தத்அம என்றா சாப் சாப்பாடு உணவு தரும்படி கேட்டான். அப்போ இங்கே என்னண்டா கேட்டுக்கொண்டான் என்றது. அப்போ அதிலிருந்து நாங்கள் மொழிபெயர்க்கலாம் என்னென்னா, வஸ்தாமரக்கும் ஃபீஹா, பூமியிலிருந்து பூமியிலிருந்தே உங்களை உருவாக்கி அதில் வாழும்படி உங்களை கேட்டுக்கொண்டான் என்று மொழிபெயர்க்கலாம். அதில் வாழ்வாங்கு வாழும்படி உங்களை விட்டு விட்டான் என்று மொழிபெயர்க்கலாம். வாழ்வாங்கு வாழும்படி உங்களை விட்டு விட்டான், செட்டில்டு you all, அவன் உங்களை அதில் வாழ உங்களை வாழச் செய்தான் என்றது சொல்ல வர்றது. அப்போ இதிலிருந்து நாங்கள் பெற்றுக்கொள்கிற அந்த கருத்து என்னென்னா, அல்லாஹ் இந்த பிரபஞ்சத்தோட நாயனாக இருக்கிற நிலையில் அவன் எங்களை இந்த பூமியில் படைச்சி படைச்சா அதோட லொஜிக் என்ன? அல்லாஹ் பிரபஞ்சத்தில் இறைவனும் இந்த பூமியில் எங்களை படைச்சி விட்றானண்டா என்ன லொஜிக்? லொஜிக் என்னென்னா, நீங்கள் எனக்கு நன்றி மறக்காமல் வாழுங்க, நீங்கள் நல்லா சாப்பிடுங்க, நல்லா இது ஆகுங்க, நல்ல நல்ல ஒரு வாழ்க்கையை கட்டி எழுப்புங்க, நல்ல ஒரு நாகரிகத்தை கட்டி எழுப்புங்க, படிங்க, நோய் நொம்பலங்களை இல்லாமல் ஆக்கி கொள்ளுங்க, நல்ல நல்ல விவசாயம் செஞ்சு சாப்பாடுகளை அமைச்சு கொள்ளுங்க, ரோட் பாதைகளை அமைங்க, நல்ல கட்டிடங்களை கட்டிக்கோ, இதெல்லாம் செய்யுங்க. ஆனால் என்ன மறந்துடாதீங்க என்றது தான் அதை வாழ வைத்தான் என்ற கருத்து. அதுதான் அது விஷயம். அப்போ சோர்ல அப்போ இதில் வந்து எங்களுக்கு நாங்கள் விளங்கி கொள்கிறோம் எங்களோட பணி என்னன்னு. எங்களோட பணி என்னன்னா இங்கே வாழ்கிறது, அல்லாவை உள்ளத்தில் இருத்தி கொண்டு அல்லாவை வச்சு கொண்டு வாழ்கிறது. அப்போ இது அல்லாமல் வேறொரு கருத்து சொல்லக்கூடாது. இப்போ வாழக்கூடாது, மறுமைக்கு போகணும், அப்போ பள்ளிக்குள்ளேயே இருக்கணும், இபாதத்துகளுக்கு இபாதத்துன்ற ஒரு விளக்கத்தை சொல்லி, அதாவது தொழுகை அதில் ஏ திளைச்சிருக்கணும், குர்ஆன் ஓதுறதுல முடியுமான அளவு உலகத்துல இந்த டைமை அப்படியே எடுத்துக்கொள்ளணும், சுருக்கி கொள்ளணும், பள்ளிக்குள்ளேயே இந்து கொள்ள பார்க்கணும் கூட. இதெல்லாம் உலகம் என்றது துனியாவுடைய விஷயங்கள், அதில் கவனம் செலுத்துறது கூடிடக்கூடாது என்று அந்த வாதம் வரக்கூடாது. இந்த விஷயம் என்னண்டா, நீங்கள் விஷயங்கள் எல்லாத்தையும் வாழுங்க, இதில் நீங்கள் அல்லாவை அல் அதை எப்படி என்ன ஒரு வச வசனம் சொல்கிறேன்னா, அந்த அதுதான் அடிப்படை முதல் வசனம் அதுதான் சொல்லுது, இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், உங்களை படைச்ச இறைவன்ட பேரை இருத்தி நீங்கள் படிங்க. முதல் வசனமே சொல்லுதுன்னா, நீங்கள்லாம் படிக்கணும், வாசிக்கணும், கல்வி தேடலில் அறிவு தேடலில் ஈடுபடணும். ஆனால் உங்களை படைச்ச இறைவன் இறைவனை உள்ளத்தில் இருத்தி கொள்ளுங்கள், அவன் பேரை சொல்லி படிக்கணும் என்று என்று சொல்கிறது தான் நாங்கள் பாயிண்ட். அப்போ இதில் நான் நேற்று குறிப்பிட்ட அந்த விஷயத்தையும் உங்களுக்கு சொல்ல பார்க்குறேன். என்னென்னா, ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் தாலா உலகத்தில் உள்ள பெயர்களை எல்லாம் படித்து கொடுத்தான் என்றும், அப்போ அதில் மலக்கு மரலுக்கு மத்தியில் நிரூபிக்கிறான், இவரை நான் இப்படித்தான் வர ஒரு உங்களுக்குள்ள உங்களுக்கு தரப்படாத ஒரு ஏரியா இவருக்கு கொடுக்கப்பட்டிருக்குது, அந்த அதுதான் நாங்கள் நிரூபிக்கிறோம். அது வந்து அதனூடாக நீங்கள் இவரை கண்ணியப்படுத்துங்க, இவரை சுஜூது செய்யுங்க என்று கூட எல்லாம் வைக்கிறான். அப்போ இங்கே விஷயம் என்னன்னா, மலக்குமார்கள் வணங்கி கொண்டே வணங்கி கொண்டே இருப்பாங்கன்றது. ஆதம் என்ன செய்வார் என்றால், அவர் கொடுக்கப்பட்டுகிற அறிவையும் செயல் சுதந்திரத்தையும் பயன்படுத்தி கொண்டு அவர் உலகத்தில் உலக உலகத்தில் அந்த அறிவை டெவலப் பண்ணி கொண்டு போவார். உலக மக்களுக்கு நலவு கிடைக்கிற எல்லா வேலைகளையும் செஞ்சு கொண்டு போவார். அப்போ இதில் அந்த அந்த செயல் சுதந்திரமும் அந்த அறிவும் பயன்பட்டு கொண்டு இருக்கும். ஆனால் இந்த எல்லா சந்தர்ப்பங்கள்லையும் அவர் அல்லாவை உள்ளத்தில் இருத்தி கொள்வார். அப்போ அல்லாவை உள்ளத்தில் இருத்தி கொள்றதுண்டா என்னண்டா, அல்லாஹ் விரும்பாததுகளை செய்ய மாட்டான். அல்லாட வரைய அல்லாட அனுமதி அல்லாஹ் அனுமதித்த வரையறைகளுக்குள்ளால நின்று கொண்டு வாழ்றது. திருமணம் முடிக்கணுமா? திருமணம் முடிக்கணும். அதாவது அந்த தண்டை ஒரு குடும்பம் அமைக்கிற வேலையில் செய்யணும். அப்போ அதுக்கு அது அது அல்லாத அந்த அந்த வரையறுக்கு அங்கால போனால் அது விபச்சாரம் வேண்டும். அப்படியெல்லாம் அவர் அங்கே போகக்கூடாது. அல்லாட வரையறைகளை பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், அல்லாட பேரை உள்ளத்தில் வச்சு கொண்டு வாழணும். இந்த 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 மாதிரி இந்த இஸ்லாத்தை நாங்கள் புரிஞ்சு கொள்ளணும்.
அப்போ இன்னொரு குரானில் உள்ள ஒரு அப்போ இப்போ யோசிச்சு பாருங்கள், நாங்கள் எங்களுக்கு நடந்துக்கிற விஷயத்தை அல்லாஹ் வந்து டிஎன்ஏலேயே அல்ல இந்த பிரபஞ்சத்தோட அறிவை வச்சுக்கிறான். ஆதம் ஊடாக அந்த எல்லா மனிதர்களுக்கும் வச்சுக்கிறான். இப்போ எங்களுக்குள்ள கடமை என்னன்னா இந்த அறிவை டெவலப் பண்ணுற ஆராய்ச்சி நூடாக, ஈடுபாட்டுகள் நூடாக, அறிவு நடத்தைகள் நூடாக டெவலப் பண்ணி உலகத்தை ஒரு நல்ல ஒரு இடமாக மாற்றுறது. அப்படி மாற்றுறதுனூடாக மனிதர்கள் வந்து அதை என்ஜாய் பண்ணுறதுனூடாக இதை இதெல்லாம் படைச்சி தந்த இறைவனை மனுஷர்களுக்கு விளங்க வைக்கிறது. விளங்க வைக்கிறதுனூடாக அவங்க எல்லாம் நன்றி உள்ளவர்களாக மாற மாற வைக்கிறது. இப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வந்தால் எங்கே வந்து பார்த்தா, நான் எங்களுக்கு அறிவு தரப்பட்டிருந்ததே, அதை வச்சு நீங்கள் என்ன செஞ்சீங்கன்னு அவங்களோட சந்ததிகள்கிட்ட கேட்டால் காஃபிர்கள் தான் சொல்ல, காஃபிர்களும் அவங்களோட சந்ததிகள் தானே. இப்போ ஜெர்மன் ஆட்கள்லாம் சொல்லுவாங்க, நாங்கள் வந்து அதை கண்டுபிடிச்சோம் இதை கண்டுபிடிச்சோம், மனுஷன் வாழ்க்கையை இலகுபடுத்தி கொடுத்தோன்னு காஃபிர்கள் சொல்லுவாங்க. முஸ்லீம்கள்கிட்ட வந்து கேட்டால் அவங்க தான் சரியான பிரதிநிதிகள். அவங்கள்ட்ட வந்து கேட்டால் அவங்க சொல்லுவாங்க, இல்லை நாங்கள் வாத பிரதிவாதங்களில் ஈடுபட்டு கொண்டிருந்தோம், அது சரியா, அதாவது வெரி பெரிஃபரிஸ், அதாவது வாழ்க்கைக்கு பெரிய அளவுக்கு உதவாத விஷயங்கள், அந்த மாதிரி விஷயங்களை அது சரியா, அதுக்காக நாங்கள் பிரச்சனை பட்டு கொண்டோம், அதுக்காக பள்ளிகளை பிரித்து கொண்டோம், நாங்கள் வாட்ஸ்அப்புகளில் சண்டை பிடிச்சி கொண்டோம் என்று தான் பதில் சொல்கிறதுக்கு ஈக்குது. அடுத்தது அவங்க காஃபிர்கள் கண்டுபிடிச்சதுகளை நாங்கள் கன்சியூம், நாங்கள் அதுகளை பாவிச்சோம் என்று தான் சொல்கிறதுக்கு ஈக்குதே அல்லாமல், நாங்கள் அந்த அறிவை அல்லாஹ் தாலா அந்த அறிவை நீ அதோட அமானத்தை நீ என்ன செஞ்சாய் என்று கேட்டால் அதில் நாங்கள் ஒன்றும் அதை அப்படியே தூசி தட்டாமல் அப்படியே பாதுகாப்பாக வச்சு கொண்டிருக்கிறோம். அந்த அறிவை அதுக்கு எந்த வேலையும் கொடுக்காம வச்சு கொண்டிருக்கிற ஒரு சமூகமாக நாங்கள் மாறிக்கிறோம். நாங்கள் விளங்கி கொண்டிருக்கிறோம்டா சொர்க்கத்துக்கு போகிறோம்டா பள்ளிக்குள்ளே போய்த்து கொண்டு இருந்தால் போ போகிறதும் வாரதும் போகிறதும் வாரதும் என்று சொல்லி வேற ஒரு உலகத்தில் டெவலப்மெண்ட் வேலை எதையும் செய்ய தேவையில்லை, எல்லாம் அந்த காஃபிர் செஞ்சு தருவான், செஞ்சு தந்தால் நாங்கள் அனுபவிக்கிறது என்ற அந்த எண்ணத்தோடு இருக்கிறோம். சூரத்து சப வார பதினஞ்சாவது அத்தி பதினஞ்சாவது வசனம் இப்படி சொல்லுது. சப என்ற ஒரு சமூகத்தினருக்கு வந்து பற்றி அல்லாஹ் தஆலா சொல்லும்போது சொல்கிறான், லக்கது கான லி சபஇன் ஃபி மஸ்கனிஹிம் ஆயா. அது சபு சப சமூகத்தினர் வாழ்ந்த அந்த பிரதேசம் உங்களுக்கு ஒரு ஒரு அத்தாட்சியாக அமையும். ஜன்னத்தானி ஐயமீனின் வஷிமால், நாம் அந்த சமூகத்துக்கு வலது பக்கமும் இடது பக்கமும் பெரும் தோட்டம் துறவுகள் எல்லாம் அமைச்சு கொடுத்தோம். அதனால அவங்களோட வாழ்க்கை மிச்சம் நல்லா இருந்து அதில் இந்த ஹார்வெஸ்ட்டுகளை எடுப்பாங்க, அவங்க வாழ்வாங்க. இப்படி அவ அவங்களோட வல பக்கமாகவும் இடது பக்கமாகவும் எல்லா தோட்டம் துறவுகள் எல்லாம் அமைச்சு கொடுத்தோம். நாங்கள் சொன்னோம், குலு மிர் ரிஸ்கி ரப்பிக்கும் வஷ்குரு லா, அதாவது அல்லாஹ் உங்களுக்கு தந்த அந்த ரிஸ்கில் இருந்து தாராளமாக சாப்பிடுங்க, சாப்பிட்டு அவனுக்கு நன்றி செலுத்துங்க, அவனை உள்ளத்தில் இருத்தி வாழுங்க. அதுதான் அந்த பாயிண்ட். உள்ள அப்போ பல்தத்துன் தையிபத்துன் வரப்புன் கஃபூர், உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நிலம், நல்ல ஒரு வாழ்க்கைக்கான பூமி உங்களுக்கு ஏற்பாடு செஞ்சு தரப்பட்டிருக்குது. அதே நேரம் வரப்புன் கஃபூர், உங்களோட நீங்கள் தவறு ஏதும் பிரச்சனை ஆவினா அதுக்கு நன்றி செலுத்துறதுல பிரச்சனை அங்கிட்டு இங்கிட்டு ஆவினாலும் உங்களை தாராளமாக மன்னிக்கிற ஒரு ரப்பும் உங்களுக்கு இருக்குது என்று அல்லா அந்த அல்லாஹ் தாலா சொன்னானா. அப்போ இந்த இந்த பொய் இதுதான் எங்களோட ஷியார், அதாவது ஸ்லோகனாக இருக்கணும். பல்தத்துன் தையிபத்துன் ரப்புன் கஃபூர், எங்களுக்கு ஒரு அழகான வாழ்கிறதுக்கு விதமாக ஏற்பாடு செய்யப்பட்ட நல்ல பூமி ஒன்று இது. எங்களுக்கு நாங்கள் விடுற பிள்ளைகளை மன்னிக்கிறதுக்கு, ஆல்ரெடி மன்னிச்சிடுறதுக்கு நல்ல இறைவர்த்தனும் இருக்கிறான் என்ற அதை உள்ளத்தில் இருத்தி நாங்கள் வாழ்கிறது. அப்போ இந்த வசனத்துக்கு பின்ன அந்த இதுக்கு சொல்லப்படுற விளக்கத்தை சொல்கிறேன். அப்போ அந்த அவர் சொல்கிற சாலிஹ் அலி இஸ்லாம் சொல்கிறாரு, ஹுவ அன்ஷாக்கும் மினல் அர்தி வஸ்தஅமரக்கும் ஃபிஹா, அவனே உங்களை இந்த பூமியிலிருந்து உருவாக்கி அதில் வாழ்வாங்கு வாழும்படி வாழ விட்டான், வாழும்படி கேட்டுக்கொண்டான் என்று சொல்லி போட்டு ஃபஸ்தக்ஃபிரூஹு, நீங்கள் வந்து அல்லாஹ்கிட்ட பாவ மன்னிப்பு கேட்டுக்கொள்ளுங்கள். அப்போ இந்த முன்னு வாழ வைவிட்டானன்றதுக்கும் பாவ மன்னிப்பு கேட்டுக்கொள்ளுங்களுக்கும் உள்ள தொடர்பு என்னன்ற சொல்கிறாங்கடா உலமாக்கள். வாழ்க்கைன்னு வரும்போது பள்ளிக்குள்ள தான் பாவம் எதுவும் வராது, பள்ளிகளை தொழுது கொண்டு இருக்கிறது தான். ஆனால் வாழ்கிறதுன்னு வரும்போது போட்டி வரும், பொறாமை வரும், அப்படியான பூசல்கள் வரும், போட்டு கொடுக்குறது வரும், பல விஷயங்கள். நீங்கள் உங்களை அல்லாஹ்வை உள்ளத்திலிருந்து நீங்கள் வாழ்ந்தாலும் கூட வாழ்க்கைன்னு வரச்சில இந்த மாதிரியான தப்பு தாளங்களுக்கு நீங்கள் உட்பட்டுடுவீங்க மனுஷன் என்ற வகையில். அப்படி உட்பட்டுட்டா நீங்கள் உடனே வாங்க அல்லாஹ் கிட்ட, அல்லாஹ் மன்னிச்சு கொள்வான். ஃபஸ்ட் தக்ஃபிரூஹு, அல்லாஹ் கிட்ட பாவ மன்னிப்பு கேளுங்க. உங்களோட வாழ்க்கையில் வார இந்த இஷ்யூஸ்களில் நீங்கள் பிழை விடும்போது நீங்கள் அல்லாஹ் கிட்ட வந்து பாவ மன்னிப்பு கேட்டுக்கொள்ளுங்க. சும்மா தூபு இல்லை, பின்னர் நீங்கள் அவனிடமே மீண்டு விடுங்க. திரும்பவும் அடுத்த நாள் லைஃப்பை நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் அல்லாஹ்வுக்கண்டே வாழ ஸ்டார்ட் பண்ணுங்க. இன்ன ரப்பி கரீபும் முஜீப், எனது இறைவன் மிக அருகாமையில் இருக்கிறான், உங்களோட பிரார்த்தனைகளை கேட்பவனாக இருக்கிறான் என்று அவர் சொன்னார். சோர்லே இது வந்து உங்களுக்கு விளங்கி கொள்றீங்க தானே. அது எங்களோட பணி என்னது, இந்த உலகத்தில் அல்லாஹ் உள்ளத்தில் இருத்தி உலகத்தில் எல்லா ஈடுபாடுகள்லையும் நாங்கள் சம்மந்தப்படுறது.
இப்போ இன்னொரு லாஜிக்கு சொல்கிறேன். இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த லாஜிக் தான் ரசூலுல்லாஹி, அதாவது வஃபி புத் அஹதிக்கும் சதக்கா, அதாவது நீங்கள் உங்களோட மனைவியோட வீடு கூடுறது சதக்கான்னு சொன்ன நேரம் சஹாபாக்கள் கேட்டாங்க, ஆனால் அது எப்படி சதக்காவாக அமையும், எங்களோட இச்சைகளை தீர்த்து கொள்வது எங்களுக்கு அது அதுக்காக எப்படி நன்மை தரப்படும் கேட்ட நேரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அதை நீங்கள் ஹராமான வழியில் அல்லாஹ் தாலா அனுமதிக்காத வழியில் நீங்கள் அதை தீர்த்து கொள்ளும்போது என்ன நடக்கும்னு கேட்குறாங்க. அப்போ அதால் பாவம் வரும் அப்படின்னா நீங்கள் அல்லாஹ் அனுமதித்த வழியால் அதை தீர்த்து கொள்ளும்போது அப்போ அதுக்கு நன்மை கிடைக்கும். இது மாதிரி தான் இந்த உலகத்தை வளப்படுத்துறது, உலகத்தை ஒரு நல்ல ஒரு நாகரிகத்தை கட்டி எழுப்புறது என்றதில் முஸ்லீம்களாகிய நாங்கள் எங்களுக்கு அல்லாஹ் அந்த அறிவை தந்து வச்சுக்க டிஎன்ஏலே தந்திக்க, அப்போ அதை டெவலப் பண்ணணும்னு அல்லாவே சொல்லிக்கிறேன், நீங்கள் வாழ்வாங்க வாழுங்கன்னு சொல்லி. அப்போ அந் அதுதான் எங்களோட பணி, அதை நல்லா செய்கிறதுன்றது. அப்போ இதை தவறு தவற செல்ல தவறி நான் நாங்கள் இதில் அட்டன் பண்ணாமல் நாங்கள் எங்களுக்குரிய பணின்னு வேறு எதையோ விளங்கி கொண்டு ஒரு வகையான ஒரு சூ சூட்சுமமான ஒரு உலகத்தில் வாழ தலைப்பட்டால் இந்த உலகத்தை காஃபிர்கள் வளப்படுத்த ஆரம்பிக்கிறாங்கன்னா உலகத்தில் என்ன நடக்கும்? காஃபிர்களை பொறுத்தவரையில் அவங்க ரெஸ்பான்சிபிள் இல்லாதவங்க. ஒரு முஸ்லீமை பொறுத்தவரையில் நான் மறுமைக்கு போகணும், அதில் அல்லாஹ்க்கு பதில் சொல்லணும், நான் வந்து பிழையாக நடந்துட்டா இந்த இந்த உலகத்தை வளப்படுத்துகிற உலகத்தில் வாழ்கிற அந்த ப்ரோசஸில் பிழையாக நடந்துட்டு அல்லாஹ்க்கு முன்னால் போயிட்டு அவமானப்பட வேண்டி வரும், அவன் தண்டிக்க நான் தண்டிக்கப்பட்டுடுவேன் என்று அந்த பொறுப்பு இருக்குது. ஒரு காஃபிரை பொறுத்தவரையில் பொறுப்பு இல்லை. அப்போ அவன் என்னத்தை செஞ்சாலும் அதுக்கு லாபம் எதிர்பார்ப்பான். அப்போ காஃபிர்கள் இந்த உலகத்தை பொறுப்பெடுத்ததன் காரணமாக கடந்த முந்நூறு வருடங்களுக்கு மேலாக அவங்களோட தலைமை கீழால் இந்த உலகம் போகிறதால என்னென்ன நடக்குதுன்னு உங்களுக்கு விளங்குதா? அதாவது நியூக்ளியர் வெப்பனை கண்டுபிடிச்சி பயன்படுத்தியே முடிஞ்சாச்சு. ரெண்டு ஊரில் பயன்படுத்தி வச்சுக்கிறாங்க. எத்தனையோ ஆயிரக்கணக்கான மனிதர்கள் செத்து போயிட்டாங்க. அதே நேரம் இவங்க இப்போ ஆயுதம் ப்ரொடக்ஷன் செய்கிறது செஞ்சு இவங்க என்ன செய்கிறதா, அப்போ ஆயுதத்தை விற்கணும். விற்கிறதுக்கு என்ன செய்கிறதா, அதை விற்கிற அந்த ஸ்ட்ராட்டஜி விற்கிற ப்ரோசஸில் என்ன செய்கிறது, இவங்க எத்தனையோ அமைப்புகள் இருக்குது, சண்டையை மூட்டி விடுற வேலையில செய்கிறதும் இருக்குது. அந்த அப்போ தான் ஆயுதத்தை விற்கலும் என்று. அதே மாதிரி இவங்க என்ன செய்கிறது, நோய்களை உருவாக்குறது. ஆப்பிரிக்காவுக்கு போயிட்டு எல்லாம் வந்து நோய்களை உருவாக்க உருவாக்கினா அந்த நோய் தேவைக்காக இவங்க மருந்துகளை கொண்டு போய் விற்கிறது. இப்போ கொரோனா கூட ஸ்ட்ராங் எவிடன்ஸ் இருக்குது என்னன்னா இது வந்து பிஸ்னஸுக்காக செய்யப்பட்ட ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் இருக்குது. அதே மாதிரி நேச்சுரலான பயிர்கள் எல்லாம் தானியங்கள் எல்லாம் எடுத்து போட்டு செயற்கையாக மொடிஃபைட் தானியங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறாங்களாம். அமெரிக்காவில் வந்து சர்டன் அந்த மைக்ரோசாஃப்ட் அந்த ஓனர் பற்றியெல்லாம் சொல்லுவாங்க, உருவாக்கி கொண்டிருக்கிறாங்களாம். என்னென்னா அதனூடாக பெரும் லாபம் சம்பாதிக்கிறதுக்கு. அப்போ இயற்கையான தானியங்கள் இல்லாமல் போயிட்டு எல்லாத்துக்குமே அவங்கள்ட்ட டிபெண்ட் ஆகுற நிலையில் அந்த உலகத்தை கொண்டு வந்து சேர்க்க போகிறாங்களாம். அப்போ இப்படி ஒவ்வொரு துறையிலையும் வந்து அவங்க கை வைக்க போனால் என்ன செய்வாங்கன்னா அதுக்கு லாபம் எதிர்பார்ப்பாங்க. அந்த லாபத்தை அடைகிறதுக்கான எல்லா வழிகளையும் அமைப்பாங்க. அப்போ ஆயுத விற்பனையினூடாக உலகத்தை குட்டிச்சுவர் ஆக்கி கொண்டிருக்கிறாங்க. நோய் நொம்பலங்களை அவங்களே ஏற்படுத்துகிறாங்க மருந்து மருந்து விற்கிறதுக்காக. விவசாயத்துறையில் ஜெனட்டிக்கலி மோடிஃபைடான இதுகளெல்லாம் கொண்டு வந்து பிளாஸ்டிக் யூசேஜை பாருங்கள். எங்களோட எல்லா இடத்துலையும் வந்து பிளாஸ்டிக், அது ஷாப்பிங் பேக்கும் அது அதுவும் இதுவும் என்று ஆகினதால் உலகத்தில் எத்தனையோ உலகம் மாசுபட்டு கொண்டு போகுது. மனுஷன்ட காஃபிர்கள் என்று வரும்போது அவங்க க்ரீடி ஆகிப்பாங்க. அவங்களுக்கு போதாது. ஒரு காஃபிருக்கு ஏழு வயிறு இருந்தாலும் அவனுக்கு போதாதுன்னு சொல்லிக்கிறாங்க ரசூலுல்லாஹ். அவன் சாப்பிட்றது போதாதுன்னு. ஒரு அல்லாவை நம்பாத ஒருத்தனுக்கு இந்த முழு உலகம் கிடைச்சாலும் இன்னொரு உலகமும் இரு இருக்குமாண்டு அவன் ஆசைப்படுவான். அவன் வாயை மண்ணு தான் நிறைக்கணும், அவன் மௌத்தா போகிறது தான் அவனுக்கு ஒரே வழின்னு சொல்லிக்கிறாங்க ரசூலுல்லாஹ். அப்போ இவன் இந்த கிரீடின் காரணமாக உலகத்தை குட்டி சோறாக்கி வச்சுக்கிறாங்க. அப்போ நாங்கள் எங்கட ஸ்டில் நாங்கள் சொல்ல போகிறோமா, இது எங்கட வேலை இல்லை, அவங்களுக்கே கொடுத்துருவோம்ண்டு. அப்போ அவங்க இதை செஞ்சால் நாளைக்கு உலகம் அழிஞ்சிட போகுது. அப்போ அதுக்கு அல்லாஹ்க்கு முன்னால் போய்ட்டு நாங்கள் என்ன பதில் சொல்ல போகிறோம்? எனவே இந்த அந்த பகுதியை உலகத்தில் வாழ்வாங்கு வாழுதல் என்ற அந்த பாயிண்ட் அதுதான் அது எங்களுக்கு தரப்பட்டிருக்கிற பொறுப்பாக முஸ்லீம்கள் எடுத்து இந்த உலக அல்லாவை உள்ளத்தில் இருத்தி நாங்கள் இந்த எல்லா டெவலப்மெண்ட் வேலைகள்லையும் ஈடுபடணும், நல்லா படிக்கணும், நல்ல கல்வி கேள்விகளில் ஈடுபடணும் என்ற விஷயங்களை புரிஞ்சு நடந்து கொள்ளும்படி நான் இதில் கேட்டுக்கொள்ளலாம். வாஹ்ரதான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.